Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா அருளிய குறைவற்ற நிறைவுற்ற ஆனந்தம் பற்றி அறியலாம். கிருதயுகத்தில் பிருகு என்பவர் தம்முடைய பிதாவான வருணனிடத்தில் நிறைந்த வஸ்து எதுவோ அதை எப்படி அறிவது? நிறைந்த வஸ்து எதுவோ அது காலத்தாலும் நிறைந்து இருக்க வேண்டும், தேகத்தாலும் நிறைந்து இருக்க வேண்டும், வஸ்துவிலும் நிறைந்து ஒரு குறை என்பதே இல்லாமல் இருக்க வேண்டும். அத்தகைய நிறைந்த வஸ்துவை எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டாராம். நீ போய் தபஸ் பண்ணு, அது உனக்கே தெரியும் என்று வருணன் சொல்லிவிட்டாராம். அப்படியே செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு பிருகு போய் தபஸ் பண்ண ஆரம்பித்தார். முதலில் அதனால் அவருக்கு ஒன்று தெரிந்தது. இந்த சரீரம்தான் உயர்ந்த வஸ்து, இதுதான் எல்லாவற்றையும் உணர்கிறது. உணரப்படுகிற பொருளை காட்டிலும் உணர்ந்து கொள்கிற பொருள் உயர்ந்தது, அது இந்த தேகம்தான் என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டு அப்பாவிடம் போய் இந்த சரீரம்தான் உயர்ந்த நிறைந்த வஸ்து என்று சொன்னாராம். அப்பா திரும்பவும் இன்னும் கொஞ்சம் தபஸ் பண்ணு என்று சொல்லிவிட்டாராம். இப்படியே கொஞ்சம் தபஸ் பண்ணுவது, உடனே தமக்கு தோன்றியதை போய் சொல்லுவது என்று ஐந்து தடவைகள் பிருகு செய்தாராம். முதலில் உடம்பு நிறைந்த வஸ்துவாக தோன்றிற்று. இந்த உடம்பு ஒரு நாள் பிரேதமாகி போவதுதானே என்று யோசித்த பின் உடம்பு நிறைந்த வஸ்து இல்லை என்றும் பிராணன்தான் நிறைந்த வஸ்துவாகவும் தோன்றிற்று. அதன் பின் மனமே நிறைந்த வஸ்து என்று தோன்றியது. பிற்பாடு அறிவே நிறைந்த வஸ்துவாக தோன்றியது. ஐந்தாம் முறை போனபோது ஆனந்தானுபவம்தான் நிறைவாக தோன்றியது. நீங்கள் சொன்னபடி நான் இத்தனை நாட்களாக தபஸ் பண்ணினேன். இப்போதெல்லாம் நடுநடுவே ஏதோ ஒரு விதமான ஆனந்தம் ஸ்புரிக்கிறதே, இது என்ன என்று தந்தையை கேட்டாராம் பிருகு. உனக்கு ஒவ்வொரு சமயத்தில் கொஞ்சம் ஸ்புரிக்கிறது என்று சொல்கிறாயே, அந்த ஆனந்தம்தான் வஸ்து. இது உனக்கு துளி துளி உண்டாகிறது. இதுவே நிறைந்து விட்டதானால் அதைத்தான் பேரானந்தம் என்கிறோம். அந்த பேரானந்தம் எப்போதும் குறைவு இல்லாமல் காலத்தாலும் தேகத்தாலும் நிறைந்து இருக்கும்படியான ஒரே வஸ்து. சரீரம், பிராணன், மனசு, அறிவு எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக இவை எல்லாவற்றையும் கடந்த ஒன்று ஆத்மா என்று இருக்கிறது. அது தன்னைத்தானே அறிந்து அனுபவிப்பதில்தான் இந்த ஆனந்தம் உண்டாகிறது.
என்று பிதா சொன்னாராம். இப்படி உபனிஷத் கதை இருக்கிறது. அந்த பேரானந்த சமுத்திரத்தில் ஏதோ ஒரு திவலைதான் நமக்கு எப்போதாவது உண்டாகிறது. கிளைகள் இலைகள் எல்லாம் அடர்ந்து இருக்கும் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தால் கீழே கொஞ்சம் கூட வெயில் படாமல் நிழல் இருக்கிறது. காற்று அடிக்கும்போது இலைகள் கிளைகள் நகர்ந்து விலகுகிற சமயத்தில் சூரியனுடைய வெயில் கீழே அந்த இடைவெளி அளவுக்கு விழுகிறது. அப்புறம் மறுபடியும் கிளைகள் மூடி அது மறைந்து விடுகிறது. அந்த மாதிரியாகத்தான் நமக்கு ஆனந்தம் அவ்வப்போது வந்து வந்து மறைந்து போகிறது. ஆனந்தம் என்பது எங்கும் பரிபூரணமாக நிறைந்திருக்கும்படியான வஸ்து. ஆனால் நம்முடைய கெட்ட கர்மா, மனம், புத்தி இவற்றினால் அது நம்மிடம் படாமல் மறைந்திருக்கிறது. ஒரு சனம் நாம் பண்ணியிருக்கிற புண்ணிய கர்மாக்களினாலே அவை விலகும்போது, காற்று அடித்து இலைகள் விலகும்போது சூரிய ஒளி அதன் வழியாக வருவது போல நம்முடைய கர்மாக்கள் விலகியதால் எங்கும் பரவிய ஆனந்தத்தின் திவலை நமக்கு உண்டாகிறது. இதுவே வளர்ந்துவிட்டால் பேரானந்தமாகிறது. அந்த ஆனந்த சமுத்திரத்தின் லவலேசத்தை தான் நாம் எப்போதாவது அடைந்தவுடன் மிகவும் ஆனந்தமாக இருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். தபஸ் பண்ணி பண்ணி விசாரம் செய்தால் எப்போதும் ஆனந்தமயமாக இருக்கும். ஆனந்த சமுத்திரத்திலேயே கலந்து அதாகவே இருக்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருளியதையெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகா பெரியவா சரணம்.